NEET என்னும் நுழைவு தேர்வா அது நுழைய முடியா தேர்வா? மருத்துவம் படிப்பது உயிரை எடுப்பதற்கா அல்லது உயிரை காப்பாற்றுவதற்கா? திட்டங்கள் வகுப்பதும் சட்ட விதிமுறைகளை உருவாக்குவதும் மக்களை காப்பாற்றுவதற்கா, மக்களை துன்பத்தில் ஆற்றுவதற்கா, மன உளைச்சல் ஏற்படுத்தி உயிரை எடுப்பதற்கா? modi மனிதரா அல்லது மனித உருவில் இருக்கக்கூடிய மிருகமா? இது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. NEET exam நடந்தது. இந்த எக்ஸாம்ல உண்மையிலேயே அந்த நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது நெஞ்ச பதபதைக்குது, கண்ணீர் வருது. ஒரு பெற்றோராக, நானும் ஒரு தாய் தான், ஒரு பெண்ணாக ஒரு பெற்றோராக உண்மையிலேயே கண்ணீர் வருது. அந்த அளவுக்கு NEET exam என்ற பேர்ல இந்த குழந்தைங்களை போட்டு சித்திரவதை பண்றாங்க, வதைக்கிறாங்க, கொடுமை பண்றாங்க. குழந்தைங்க பிள்ளைங்க ஒரு பக்கம் சித்திரவதைகளை அனுபவிக்கிறாங்க, அவங்களுடைய பெற்றோர்களும் மன உளைச்சலுக்கு ஆகுறாங்க. NEET எக்ஸாமுக்கு பரிசோதனை என்ற பேர்ல ஒரு பொண்ணு அவசர அவசரமா அவங்க கணவர் கொண்டுட்டு வந்து விடுறாங்க. வந்துட்டு தாலியை கழட்டி போட்டு பொட்டெல்லாம் அழிச்சுக்கிட்டு ஓடுது அவசர அவசரமா. அவங்க கணவர் வந்து அந்த தாலியை எடுக்கிறதே அவங்க கணவர் தான். காட்டுறேன் பாருங்க, எப்படி ஒரு NEET என்ற பேர்ல இந்த குழந்தைங்களை, இந்த பிள்ளைங்களை, மாணவர்களை போட்டு எவ்வளவு கொடுமை பண்றாங்கன்னு பாருங்க. பாருங்க, துப்பட்டாவை தூக்கி போட்டு அந்த துப்பட்டா வச்சு என்ன பண்ண முடியும் பாருங்க. அவங்க வீட்டுக்கார, அந்த பொண்ணோட வீட்டுக்காரே தாலியை கட்டி கலட்டி அனுப்பி விடுறாரு. இது ஒண்ணு. இன்னொரு பெண் தான் போட்டிருந்த டிஷர்ட்ல பட்டன் அதிகமா இருக்குது, அந்த பட்டன் எல்லாம் கட் பண்ணி விட்டு அனுப்புறாங்க. காட்டுறேன் பாருங்க. பாருங்க, பட்டன் எல்லாம் பிளேடு வச்சு கட் பண்றாங்க. அவங்க பெற்றோர்கள் வந்து இதெல்லாம் நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டுட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, பட்டன் எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த பொண்ணு வெளியவே கெஞ்சிட்டு நிக்குது, அதை விட்டுட்டு போறாங்க. அந்த பொண்ணு வெளியே போகுது, கெஞ்சி கெஞ்சி பார்த்துட்டு வெளியே போகுது.
பாத்தீங்களா, எல்லா பொண்ணுங்களும் தலைவிரி கோலமா தான் போறாங்க. அந்த பொண்ணு திரும்பி போகுது. நான் சொல்வது 1-2 உதாரணங்களை தான் உங்களுக்கு ஆதாரமாக காட்டி இப்ப பேசியிருக்கேன். இந்த மாதிரி தமிழ்நாடு முழுசும் உள்ள சென்டர்கள் முழுசும் சோதனை என்ற பேர்ல இந்த பிள்ளைகளை போட்ட பண்ணின கொடுமை இருக்கு இல்லையா, தாங்க முடியாத கொடுமை. காதுல டார்ச் அடிச்சு பார்த்திருக்காங்க, காதுல எதையாவது வச்சுட்டு வந்திருக்காங்களா என்னன்னு. ஜடை போடக்கூடாது, ஜடைய வந்து பிரிச்சுட்டு தலைவிரி கோலமா தான் அனுப்புறாங்க. கடைசி நேரத்துல 6 போட்டோ கொடுத்தே ஆகணும் என்று சொல்லி அந்த பொண்ணை வந்து மன உளைச்சல் ஆளாக்கி இருக்காங்க. அதே போல பசங்கள்லாம் அதே போல செக் பண்ணி பசங்களையும் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க. டிஷர்ட் இப்படி போடக்கூடாது, பட்டன் வச்சு போடக்கூடாது, ஜிப்பு வச்சு போடக்கூடாது. அதே நேரத்துல இந்த ஒரு சில காவலர்கள் வந்து மனிதாபிமானத்தோட நடந்திருக்காங்க. நம்ம அவங்களையும் வந்து இந்த நேரத்துல சொல்லித்தான் ஆக வேண்டும், அவங்களையும் நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அந்த பொண்ணு பட்டன் வச்ச டிஷர்ட் போட்டுட்டு வந்தோடனே அவசர அவசரமா அங்க பக்கத்துல கடை எங்க இருக்குன்னு இவங்களுக்கு தெரியாததுனால ஒரு பெண் காவலர் அவங்க ஸ்கூட்டர்ல உட்கார வச்சுட்டு போய் ஒரு கடையில போய் டிஷர்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்து அந்த பொண்ணை எக்ஸாம் எழுத அனுப்பிவிட்டுருக்காங்க. அதே போல குமாரபாளையத்துல ராசிபுரம் தாலுகா என்ற ஒரு சென்டர்ல அந்த பொண்ணு பேர் வந்து மோகனாஸ்ரீ. அந்த பெண்ணு அரசு கலை கல்லூரிக்கு போறதுக்கு பதிலா எய்டட் ஸ்கூலுக்கு போயிடுச்சு. அந்த ஸ்கூல் சென்டர்ல பரிசோதனை பண்ற அதிகாரிகள் செக் பண்ணிட்டு இது இந்த சென்டர் இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பணும்னா அந்த பொண்ணும் அம்மாவும் அழுது புலம்புறாங்க, அழுது கண்ணீர் வடிச்சு தாங்க முடியல அவங்களால. அங்க இருந்த அந்த காவலர் தவமணி அவர் பேரு, அந்த காவலர் அவருடைய அந்த ஜீப்பை கொடுத்து அவசர அவசரமா நீ அழுவாதம்மா, நான் உன்னை வந்து சென்டர்ல அனுப்பி விடுறேன்னு சொல்லிட்டு அந்த காவலர் மனிதாபிமானத்தோட நடந்துகிட்டாரு. அவர் போய் அவர் ஜீப்ல போய் அந்த சென்டர்ல விட்டு அந்த பொண்ணை எக்ஸாம் எழுத வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அங்கொன்னு இங்கொன்னும் இந்த மாதிரி காவலர்களும் மனிதாபிமானத்தோட நடந்திருக்காங்க. அவங்களையும் நம்ம வந்து உண்மையிலே நெஞ்சார மனதார பாராட்டலாம். ஆனா இந்த பிள்ளைங்க ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டா வந்ததுக்கு திருப்பி அனுப்பிவிடுறாங்க. திருப்பி அனுப்பிட்டு வருஷம் முழுசும் படிக்குதுங்க அந்த பிள்ளைங்க. தூக்கத்தை இழந்து, சுக தூக்கத்தை இழந்து, எல்லாரும் சினிமாக்கு, பார்க்குக்கு, பீச்சுக்கு அவங்களுடைய படிக்கக்கூடிய தோழிகள் எல்லாம் ஜாலியா அவங்க அப்பா அம்மா கூட ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியா இருப்பாங்க. ஆனா இந்த நீட்டுக்கு படிக்கிற பிள்ளைங்க மட்டும் இந்த மாதிரி எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் இல்லாம எந்த நேரமும் படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்லிட்டு, என்னோட தங்கச்சி பொண்ணு கூட படிச்சிருக்கா.
அது படிச்சதுனால இந்த எந்த நேரமும் அதுலயே கவனம் வச்சு படிக்கிறதுனால மன உளைச்சல் ஆளாகுறாங்க, தலைவலி உண்டாகுது, பல லட்சங்கள் போட்டு படிக்க வைக்கிறாங்க. இந்த பொண்ணை படிக்க வைக்கிறதுக்காக பெற்றோர்கள் சரியா தூங்காம அந்த பொண்ணு பிடிய எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் போகாம ஏறக்குறைய அவங்களும் பொண்ணோட படிக்கிற மாதிரிதான் அவங்களும் இருக்காங்க. இப்படியெல்லாம் ஆண்டு முழுதும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு சென்டருக்கு கொண்டுட்டு வந்தா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட் ஆனா என்ன உங்க சொத்து போயிருமா? இல்ல modi சொத்து ஏதாவது பறி போயிருதா? ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க, ஒரு மனிதாபிமான அடிப்படையில இனிமே இந்த மாதிரி எல்லாம் லேட்டா வரக்கூடாதுமான்னு சொல்லி வார்ன் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உள்ள விட்டா என்ன தேஞ்சு போயிருவீங்க, என்ன கஷ்டப்பட்டு போயிருவீங்க, என்ன உங்களுக்கு உங்க அரசாங்கம் என்ன ஆயிடும்? modi மனுஷன் தானே, இதயம் இருக்குது இல்ல, மனிதாபிமானம் இருக்குல்ல, modi கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மனிதாபிமானம் இருக்குல்ல, எதுக்கு அந்த பிள்ளைங்களை திருப்பி அனுப்பணும்? வருஷம் முழுசு எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு பணம் எல்லாம் கடன் வாங்கி ஏழை ஏழைய பிள்ளைங்க எல்லாம் கடன் வாங்கி கொடுக்குறாங்க. எவ்வளவு மனசு வேதனையா இருக்குது இதையெல்லாம் பார்க்கும்போது, எவ்வளவு கஷ்டமா இருக்குது. நீங்க வகுக்கிற சட்டத்திட்டம் எல்லாம் மக்களை காப்பாத்துறதுக்கா, மக்களை அழிக்கிறதுக்கா? ஏன் பிள்ளைங்களை போட்டு இவ்வளவு கொடுமை பண்றீங்க? அந்த பொண்ணுங்களாம் விபூதியை அழிக்கிறாங்க, நெத்தி பொட்டுல வச்சிருக்கிற அந்த குங்குமத்தை அழிக்கிறாங்க, தாலிய புடுங்குறாங்க. எங்க போனாங்க இந்த இந்து மத பாதுகாவலர்கள்லாம்? எங்க போனாங்க? ஏன் ஒரு வார்த்தை கூட கேட்கல? வானதி என்னாச்சு? நயினார் நாகேந்திரன் என்னாச்சு? இந்த பிஜேபியில இருக்கிற சங்கிங்கள ஆடு அண்ணாமலை என்னாச்சு? பிஜேபியில இருக்கிற சங்கிங்களா ஏன் இது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல? இதுவே திமுக ஆட்சியில இந்த மாதிரி பண்ணிருந்தா இங்க இந்து மத உணர்வு புண்பட்டுருச்சு, நாங்க கஷ்டப்பட்டுட்டோம், எங்க மதத்தை புண்படுத்துறாங்க சொல்லி இன்னைக்கு எல்லா பிஜேபி சங்கிகளும் ரோட்ல நின்னு போராடிட்டு இருந்திருப்பாங்க. திமுக அரசாங்கம் பண்ணியிருந்தா இது வரைக்கும் ஒரு நாள் ஆகுது, எப்பயாவது இது வரைக்கும் இப்படி ஒரு வரலாறு இருக்குதா திமுக அரசாங்கம் இந்த மாதிரி பண்ணனாங்கன்னு? நீங்க இந்து மத காவலர்னு சொல்லிக்கிட்டு எந்த மதத்தை யார காப்பாத்துறீங்க? இதுவே திமுக பண்ணியிருந்தா, அதுவும் பசங்களுக்கு மாணவர்களுக்கு பூணூலை கழட்ட சொல்லி இருக்கிறாங்க. பூணூலை கழட்ட சொன்னதுனால அங்கேயே அவங்க பெற்றோர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போராட்டம் இருந்திருக்காங்க. நாம என்ன சொல்ல வரேன்னாக்க, இதுவே திமுக ஆட்சியில பண்ணியிருந்தாங்களாக்க இன்னைக்கு வந்துட்டு தெரு தெருவா எல்லாத்தையும் திமுக அப்படி பண்ணிடுச்சு பண்ணிடுச்சுன்னு பூணூல்ல மட்டும் திமுக கை வச்சிருந்தாக்க இன்னைக்கு எல்லா மீடியாக்களும் எல்லா சோசியல் மீடியாக்களும் சங்கி கூட்டங்க எல்லாம் தெருவுல நின்று இன்னைக்கு போராடிட்டு இருப்பாங்க. பூணூல்ல கழட்ட சொன்ன விஷயம் இது வரைக்கும் அந்த லீக் அவுட் ஆகாம பாத்துக்கிறாங்க. எதுக்கு இவ்வளவு கட்டுப்பாடு விதிக்கணும்?
10th public exam, +1 public exam, +2, இப்படி 3 பப்ளிக் எக்ஸாம் எழுதுறாங்களே, அந்த தேர்வெல்லாம் காப்பி அடிக்க மாட்டாங்களா? அந்த தேர்வுக்குலாம் இப்படிதான் வந்து எல்லாம் செக் பண்றாங்களா? இப்படிதான் போட்டு பிள்ளைங்களை கொடுமை பண்றாங்களா? தேர்வுலயே பல குளறுபடிகள் இருக்குது. எக்ஸாம் எழுதி போன ஒட்டி அதை திருத்துறதுல பல குளறுபடிகள் இருக்குது. அதை பத்திலாம் இந்த அரசாங்கத்துக்கு கவலை இல்லை. பிள்ளைங்களை படிக்க கூடாது என்பதற்க படிக்க விடாம பண்றதுக்கு இவ்வளவு குளறுபடிகள் ஏன் வச்சிட்டு இருக்கணும்? எதுக்காக சட்டத்திட்டங்கள் மாணவர்களை மக்களை காப்பாத்துறதுக்கா இல்ல மக்களை அழிக்கிறதுக்கா? உண்மையிலேயே எனக்கு இந்த modi மேல அவ்வளவு கடுமை மரியாதையே கொடுக்கணும்னு தோணல. அவங்க கொண்டுட்டு வர சட்டங்கள் அத்தனையுமே மக்கள் விரோத சட்டங்களா தான் இருக்குது. இது வரைக்கும் அவங்க கொண்டுட்டு வந்த திட்டங்களை யாரும் கொண்டாடி ஸ்வீட் கொடுத்து கொண்டாடி நம்ம பார்த்ததில்ல. அப்படி ஒரு மக்கள் விரோத சட்டங்களை போடுறதுக்கு எதுக்கு ஒரு ஆளுக்கு நம்ம ஓட்டு போட்டு பிரதமரா உட்கார வைக்கணும்? நம்ம அழிக்கிறதுக்கு எதுக்கு உட்கார வைக்கணும்? இதை கண்டிச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மீடியாக்களும் நேத்தியில இருந்து இந்த பிள்ளைங்களை இப்படி கொடுமை பண்றாங்களே என்று சொல்லிதான் அனைத்து மீடியாக்களும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு மீடியா மட்டும் பேசவே இல்லை. இப்போ கலைஞர் டிவியில போட்டாங்களாக்க சரி, திமுக பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்திருக்காங்க, அதனால கலைஞர் டிவிக்காரங்க இப்படித்தான் சொல்லுவாங்க என்று நாம நினைக்கலாம். ஆனா எல்லா சேனல்லையுமே இந்த பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கு ஏற்படுற கொடுமைகளை போட்டுட்டு இருக்காங்க, ஒரு சேனல் தவிர்த்த. அதாவது எடப்பாடி டிவியை தவிர்த்து எடப்பாடி NEET எதுக்குறன்னு சொல்லிக்கிட்டு இவ்வளவு கொடுமை அந்த பிள்ளைங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அது குறித்து ஒரு வார்த்தை பேசல. NEET எதுக்குறவங்க ஏன் இந்த சோதனையில எதுக்கு இவ்வளவு அநியாயம் பண்ணணும்? கொஞ்சம் லேட்டா வந்தா ஒரு 5 நிமிஷம் லேட்டா, ஒரு 10 நிமிஷம் லேட் விட்டுட்டு போனா என்ன, உங்க சொத்து பறி போயிருமா? இல்ல செத்து போயிருவீங்களா? எதுக்காக அவ்வளவு கொடுமை பண்ணும்? சட்டத்திட்டங்கள் பிள்ளைங்களை காப்பாத்த தானே, அழிக்கிறதுக்கா? எதுக்கு இப்படி ஒரு விதிமுறைகளை உருவாக்கணும்? சரி, எடப்பாடி கேள்வி கேட்கல, அவர் கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்க கேள்வி கேட்கல. இன்னொரு விஷயம் நான் போய் பார்த்தேன், தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்படி நடக்குதா இல்ல வட மாநிலங்கள்லயும் இந்த மாதிரி தான் நடக்குதா? வட மாநில சேனல்ஸ் மீடியாக்கள்லாம் NEET குறித்து என்ன பேசுறாங்க, அவங்களுடைய புகார்கள் என்ன என்று சொல்லி அதையும் போய் செக் பண்ணேன். காலையில இருந்து எனக்கு அத்தை வேலை. இந்தியா டுடே பார்த்தேன், டைம் now பார்த்தேன், ரிபப்ளிக் சேனல், தேசிய ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, தேசிய ஊடகங்கள்ல பெரும்பாலும் NEET குறித்து பேச்சே இல்லை, அது குறித்து எந்த பேச்சுமே இல்லை. 1-2 சேனல் போட்டது. தமிழ்நாட்டுல இப்படி பண்ணாங்கன்னு தான் போட்டாங்க. வட மாநிலத்துல பீகார்ல இப்படி நடந்தது, உத்தரப்பிரதேசத்துல இப்படி நடந்தது, மத்திய பிரதேசத்துல இப்படி நடந்தது, NEET குறித்து ஒரு பேச்சுமே இல்லை.
தமிழ்நாட்டுல இப்படி எல்லாம் நடந்தாங்க, கண்டனம் தெரிவிச்சாங்க என்று சொல்லிதான் 1-2 சேனல்ல, India Today, Time Now channel, இந்த மாதிரி சேனல்கள்ல 1-2 சேனல்கள்ல போட்டுட்டு இருந்தாங்க. இதுல இருந்து என்ன ஒண்ணு தெரியுதுன்னா, ஒண்ணு, வட மாநிலம் மற்ற மாநிலங்கள்லாம் ரெண்டு விஷயத்த பார்க்கணும். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல, இந்த மாதிரி பரிசோதனை செக்கப்புங்கிறது தமிழ்நாட்டை மட்டும்தான் பண்றாங்க அப்படின்னு ஒண்ணு வச்சுக்கலாம். அப்படி இல்ல, அங்க எல்லாமே பண்றாங்க, அவங்க யாருமே எதிர்த்து குரல் கொடுக்கல, யாரும் கேள்வி கேட்கல, அங்க இருக்கிற மீடியாக்கள் யாருமே பிஜேபி அரசாங்கத்துக்கு எதிரா பேச தயாராக இல்லை அப்படின்னு இந்த பார்வையிலையும் வச்சுக்கலாம். அப்போ அங்க இருக்கிற மீடியா, அங்க இருக்கிறவங்களாம் அவ்வளவு படிச்சுட்டு அவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்காங்களா? யூபியில இருக்கிறவங்களாம் கல்வி தரத்துல தமிழ்நாடு தான் நம்பர் 1 இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு இங்க எல்லாம் ஓரளவுக்கு பகுத்தறிவோடு சிந்தித்து செயல்படக்கூடியவங்க, அரசியல் அறிவு உள்ளவங்க. தமிழ்நாட்டிலே இப்படி இருக்கும்போது அப்ப அந்த மாநிலங்கள்லாம் எப்படி இருக்கும், வட மாநிலங்கள்லாம் எப்படி இருக்கும்? ஏன் அந்த வட மாநில சேனல்கள் இத வந்து பெருசு பண்ணல? இந்த ரெண்டு விஷயத்த தெளிவுபடுத்தணும். இன்னும் அங்கே இப்படித்தான் செக்கப் நாங்க பரிசோதனை பண்றோம், பரிசோதனை பண்றதுக்கான ஆதாரங்களை கொடுங்க. இல்லைன்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான், தமிழக மக்களை மட்டும்தான் படிக்க விடாம பண்றோம்னு சொல்ற அந்த இதை வெளியிடுங்க. ஏன் இந்த முரண் modi அரசாங்கத்துக்கு? எதுக்கு தமிழக மக்களை இப்படி வஞ்சிக்கணும்? ஏன் பிள்ளைங்களை வந்து மருத்துவம் படிக்க விடாம மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும்? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் இருக்குது. modi வந்து உண்மையிலேயே மனித இதயத்தோட தான் இருக்கிறாரா, இல்ல மிருகத்தோட இதயத்தை வாங்கி வச்சிட்டு இருக்கிறாரா? மனிதாபிமானன்றது இல்லையா? பிள்ளைங்களை இவ்வளவு கொடுமைப்படுத்தணுமா? தாங்க முடியல, மனசு பதறுது. இதுவே இந்த ஹால் டிக்கெட்டு இந்த மாதிரி பிள்ளைங்களெல்லாம் சரியான நேரத்துக்கு சம்டைம்ஸ் பிள்ளைங்க மறந்துடுறாங்க, மிஸ் பண்ணிடுறாங்க. அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசாங்கத்துல இருக்கிற நடைமுறை என்னன்னாக்க, ஃபர்ஸ்ட் எல்லாம் பிள்ளைங்க கிட்ட தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பல சிக்கல்கள் வருதுன்றதுக்காக டீச்சர்ஸுங்களே ஹால் டிக்கெட் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் பிள்ளைங்க வரும்போது பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டு எக்ஸாம் முடிஞ்சோன்னா வாங்கி வச்சிடுறாங்க. இது மாதிரி பல்வேறு குளறுபடிகள் நடந்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளோட மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி இப்படி இருக்கிறத கண்டிச்சு அந்த மாணவரோட பெற்றோர், ஒரு தாய், அப்பா இல்ல அந்த பொண்ணுக்கு, இவங்களுடைய கணவர் இல்ல, இவங்க தாயே வந்து நம்ம சேனலுக்காக ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதையும் பாருங்க. அவங்க நேத்து சென்டருக்கு, அதாவது சேலத்துல இருந்து, சேலம் சிட்டிக்குள்ள இருந்து அவுட்டர் போறாங்க. அங்க போய் சென்டர் போட்டிருக்காங்க. அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க.
நீட்டுக்காக என்னுடைய மல்லுவருக்கு செக்கிங் பேரில் பிள்ளை பண்ணணுதான் பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது முழுக்கை இருக்கக்கூடாது, ஹாஃப் கை சைஸ் தான் போடணும். இதுக்காகவே இவ்வளோ சூழ்நிலையிலும் போய் நேற்று ஒரு துணி எடுத்துகிட்டு வந்து போட்டு தான் போட்டு போகணும். சால் வந்து பிள்ளைங்களை போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது பிள்ளைங்க கழட்டி கொடுத்துட்டு போகிறது பார்த்தா பொட்டை பிள்ளைங்களை பத்தவங்களுக்கு தான் அது பார்க்கும்போது வவுறு எல்லாம் பற்றிட்டு எரியுது. பிள்ளைங்க பரீட்சை எழுதுறதுக்காக தான் வராங்க. இதெல்லாம் தேவையில்லாத இவ்வளோ கொடுமை, இது அவசியம் தேவையா? இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த பரீட்சை நம்மளுக்கு அவசியம் தேவையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எங்க குழந்தைங்க படிச்சு முன்னுக்கு வர்றது உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கலையா?
பாத்தீங்களா, அந்த மாணவியோட அம்மா பேசுறாங்க. அவங்க பெற்றோரா இருந்து அவங்களுடைய வேதனையை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நுழைவு தேர்வு தேவையா? நுழைய முடியாத தேர்வுக்கு பேரு நுழைவு தேர்வு. ஏன் நீட் வருவதற்கு முன்னாடி யாரும் மருத்துவர் ஆகலையா? தமிழ்நாட்டுல தரமான மருத்துவர்கள் இருக்கிறதே தமிழ்நாட்டுல தானே. எதுக்காக இந்த மாதிரியான ஒரு குளறுபடிகளை ஒரு தேர்வை நடத்த வேணும் கவர்மெண்ட்? ஒன்றிய அரசாங்கம் modi க்கு உண்மையிலே என் மேல கேஸ் விழுந்தாலும் பரவாயில்ல, modi யை பார்த்தா அவ்வளவு ஒரு கடுப்பாகுது. ஒரு மக்களுக்கு விரோதமான, மக்களை வந்து கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் எதுக்காக கொண்டுட்டு வரணும்? சட்டங்களும் சட்ட விதிமுறைகளும் மக்களை காப்பாற்றத்தான் இருக்கணும். மக்களை அழிக்கிறதுக்கு எதுக்கு ஒரு சட்ட விதிமுறைகள் உருவாக்கணும்? இத modi கவர்மெண்ட்ல இருக்கிற ஒன்றிய அரசாங்கத்துல இருக்கிற அதிகாரிகள் இந்த மாதிரி ஒரு சட்டத்தை இயற்றும் போது இதுக்கு துணை போகலாமா? அதிகாரிகள் துணை போகலாமா? மருத்துவ கவுன்சில் துணை போகலாமா? ஏன் இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்காங்க? இதையெல்லாம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்காக வேடிக்கை பார்க்கணும்? இப்ப வந்துட்டு ஒரு கவர்னர் தப்பு பண்ணிட்டாரு, அவர் உரிய நேரத்துல மசோதாவை பாஸ் பண்ணலன்னு அதுக்கு உரிய தண்டனையை கொடுத்து உச்ச நீதிமன்றமே நாங்களே வந்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி 9 மசோதாவும் பாஸ் பண்றேன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. இப்போ இந்த நீட்டுனால ஒவ்வொரு வருஷமும் ஒரு மாணவி உயிரிழந்துட்டாங்க மன உளைச்சல்ல. இன்னைக்கு நேத்து நீட்டு, முந்தா நேத்து நைட்டு இறந்துட்டாங்க, சூசைட் பண்ணிட்டு மன உளைச்சல்ல இறந்துட்டாங்க. ஒவ்வொரு வருஷமும் மாணவிகள் உயிரிழப்பு தொடர்ந்து கொண்டே இருக்குது. இதை ஏன் வேடிக்கை பாக்குறதுக்கு ஒரு அரசாங்கம் வேணுமா? இதை ஏன் நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு? எதற்காக இப்ப தமிழ்நாட்டுல இருந்து நீட்டால இவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்கன்ட்டு எதிர்ப்பு குரல்கள் வரும்போது நான் காங்கிரஸ் கட்சியே செய்து கேட்கிறேனே, மக்களுக்கான பிரச்சனைகளை பேசணும் இல்ல? தமிழ்நாட்டுல இருந்து தானே எல்லா மீடியாக்களும் பேசுறாங்க, ஏன் வடநாட்டு மீடியாக்கள் பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் காங்கிரஸ் கட்சி தலைவர் raghulgandhi ஐயா எல்லாத்துக்குமே பேசுறாரு அவரு.
உண்மையிலேயே அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர். எளிமையான ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தரான குடும்பத்துல பிறந்து எளிமையா நடந்துக்கிறாரு. மிகவும் பிடிச்ச தலைவர். இதுக்காகெல்லாம் மக்கள் பிரச்சனைக்காகலாம் குரல் கொடுக்கலாமே, மாணவர்கள்லாம் இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்களே அதுக்காக குரல் கொடுக்கலாமே. நான் அநேகமா நான் நினைக்கிறேன் காங்கிரஸ் வந்து தொடர்ந்து இப்படி வலுப்பெறாமல் போறதுக்கு காரணம் கூட இந்த மாதிரி மக்கள் பிரச்சனையில முழுமையா தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், இந்தியா கூட்டணி கட்சி மக்கள் பிரச்சனையில Modi யை உறுதியா இருந்து எதிர்க்கிற மாதிரி காங்கிரஸ் தேசிய அளவுல எதிர்க்கலையோ என்ற சந்தேகம் எனக்கு இருக்கு. அவங்க வந்து அவங்களை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திக்கணும். மக்கள் பிரச்சனைய இந்த நீட்டு இது போன்ற பொதுவான எல்லாத்துக்கும் பொதுவான பிரச்சனைய அகில இந்திய அளவுல எடுத்து கையில எடுத்து அவங்க வந்து மக்களுக்காக போராடணும்னு இந்த காணொலியில் நம்ம கோரிக்கையும் வச்சுட்டு, இந்த உயர் நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றங்கள் மருத்துவம் படிக்கிறதுக்காக இந்த பிள்ளைங்கள் இவ்வளோ போராடுறாங்களே, இதன் மீது கவனம் வைச்சு பிள்ளைங்களோட மருத்துவ கனவை நனவாக்கும் விதமாக இந்த உச்ச நீதிமன்றம் நீட்டுக்கு ஒரு நல்லதொரு தீர்ப்பா சொல்லணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.